வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இனிப்பு பொங்கல் செய்யலாம். வெல்லம் போட்டு பொங்கல் செய்யலாம். எப்போ வேணாலும் பொங்கல் செஞ்சு சாப்பிடலாம்ல, அதனால இன்னைக்கு செய்யலாம்னு வந்திருக்கேன். அதை எப்படி செய்யலாம்னு இப்போ வீடியோல போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம chellapulla salvi சேனலை கொஞ்சம் subscribe பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக்கை போட்டுருங்க. வீடியோக்குள்ள போய் பார்க்கலாமா? இந்த பொங்கல் செய்யறதுக்கு நம்ம ஒரு முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். சாப்பாட்டு அரிசியே எடுத்துக்கலாம் கூட, பொங்கலுக்காக கேட்டாலும் கொடுப்பாங்க. முக்கால் கப்பு எண்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். அரிசி வந்து இரநூத்தி ஐம்பது கிராமில் இரநூறு கிராம் எடுத்திருக்கோம். இது ஒரு எண்பது கிராமு, இதுவும் சேர்த்துக்கலாம். இதோட இந்த அரிசியை சேர்த்து நம்ம சக்கரை பொங்கல் செஞ்சோம்னா செம்ம டேஸ்டாக இருக்கும். இன்னைக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்ட்டு இன்னைக்கு செய்ய சொல்லிட்டாங்க, அதான் இன்னைக்கு இதை செய்கிறோம். நம்ம நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்தாச்சு. இதில் வந்து நம்ம எடுத்த கப்பில் அதே அதே அளவுக்கு ஒரு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்று, ரெண்டு, நாலு, நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு லா அப்புறமா நம்ம இறக்கிட்டு நம்ம பால் சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இந்த இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். குக்கரில் மூடி போட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும். இந்த குக்கரில் வந்து எனக்கு வந்து ஒரு ஆறு விசில் வரும். ஆறு ஏழு விசில் இருந்தால் தான் நல்லா வெந்திருக்கும். குழைய வேகணும். வேக வச்சு இறக்கிடலாம். அரிசியும் பருப்பும் சூப்பராக வெந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணி அளவுக்கு நல்லா குழையிற அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா பொருள்லாம் சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விடலாம். வெங் வெல்லம் எல்லாம் சேர்க்கணும்ல, இப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. திரும்ப அதில் அதே அளவுக்கு முக்கால் கப் அளவுக்கு நம்ம பால் ஊற்றிடலாம். காய்ச்சி ஆறின பால், காய்ச்சாத பால் கூட ஒரு முக்கால் கப் ஊற்றினா இதில் நல்லா கொதிச்சு வந்துடும். அவ்வளோதான். இதோட சேர்த்து நம்ம இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இது கூட அதே அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். பால் எடுத்த அளவுக்கு நல்லா துருவின வெல்லம், மண்டை வெல்லம் சூப்பராக இருக்கும் இந்த வெல்லம். இதையும் போட்டு நல்லா அது கூட நல்லா கரைய விட்டுறலாம். கொஞ்ச நேரம் அப்படியே பாலோடு சேர்ந்து கரைஞ்சி வரட்டும். கால் கப் அளவுக்கு நம்ம மில்க் மேடு சேர்த்துக்கலாம். அதனால தான் வெல்லத்தை குறைச்சேன் நான். மில்க் மேடு சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் பொங்கல். பொங்கல் எந்த நேரம் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். பொங்கல் டைமில் தான் சாப்பிடணும்னு இல்லை. அவ்வளோதான். இப்போ இதுவும் சேர்ந்து நல்லா கலரி கொடுத்துடலாம். ஒரு நாலு ஏலக்காவையும் இடித்து அதோட சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். முந்திரி ஒரு பத்து நல்லா வறுத்துக்கலாம், ப்ரௌன் கலர் வர மாதிரி. திராட்சையை போட்டுக்கலாம். இப்போ அப்படியே பொங்கலில் சேர்த்துடலாம்.
எடுத்து அதை அப்படியே ஒரு கிளறு கிளறிடலாம். அருமையான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வெண் இனிப்பு பொங்கல், சக்கரை பொங்கல். இது திடீர்னு எப்போ நினைக்கிறோமோ ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். இது சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அப்படியே பவுலில் போ மாற்றி நம்ம வீட்டு சக்கரை பொங்கல், இனிப்பு பொங்கல், வெல்லம் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டாக இருக்குது. பொங்கல் செஞ்சு முடிச்சாச்சு. சூப்பராக இருந்துச்சு. நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.